Tube Tamil வணக்கம். ரஷ்யா உக்ரைன் பேச்சுவார்த்தை தீர்வின்றி முடிவடைந்திருக்கின்றது. இதன் பின்னதாக ரஷ்ய அதிபர் புட்டின் கடுமையான கோபத்தில் இருக்கின்றார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அவர் இனிமேல் ஐரோப்பா தன் மீது தாக்குதலை நடத்துவதை விட நேட்டோ நாடுகளின் மீது அவர் தாக்குதலை நடத்துவாராக இருந்தால், நாளை காலையே அவருடைய தாக்குதல் நடக்குமாக இருந்தால் என்ன நடைபெறும்? நிச்சயமாக ரஷ்ய படைகளுடன் போரிட்டு நேட்டோ படைகளினால் வெற்றி பெற முடியாது என்று டென்மார்க்கினுடைய படைத்துறை அகாடமியினுடைய ஆய்வாளராக இருந்த ஆனஸ்புக் நீல்சன் மற்றும் பீட்டர் வீகோ ஜேக்கப்சன் டென்மார்க்கின் படைத்துறை அகாடமியை சேர்ந்தவர் உள்ளிட பல நிபுணர்கள் இங்கிலாந்து முதல் கொண்டு பிரான்ஸ் வரை தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். ரஷ்யாவை வெல்ல முடியாமல் போவதற்கான காரணம், ரஷ்யாவினுடைய 13 லட்சம் படைகள் இப்பொழுது கிழக்கு பகுதியிலே ஒன்றாக நிற்கின்றது என்று வைத்துக் கொண்டால் ஊடறுத்து வருவதற்கு அவருக்கு எந்த தடையும் இருக்காது. இத்தாலியில் இருந்து, ஸ்பானியாவில் இருந்து, டென்மார்க்கில் இருந்து, ஜெர்மனியில் இருந்து படைகளை ஒன்று திரட்டி ரஷ்ய படைகளை தடுப்பது என்பது சாத்தியமே இல்லை. தரை போரில் ரஷ்யா வேகமாக முன்னேறி ஐரோப்பாவை ஆட்டங்காண வைத்துவிடும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். நேட்டோ வைத்திருக்கின்ற புள்ளி விவரங்கள் வெற்றி பெறலாம் என்று கடதாசி ரீதியாக காட்டினாலும் நிஜத்தில் அவ்வாறு இல்லை. ரஷ்ய படைகள் இப்பொழுது தொடர் போர்களை புரிந்து போரில் சிறந்த பயிற்சி உடையவர்களாக இருக்கின்ற நிலையில் இது சாத்தியமானது என்று எண்ணிக்கையை வைத்து கூறிவிட முடியாது. இது குறித்து ஆனஸ்புக் நீல்சன் மேலும் கூறுகின்ற பொழுது, ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் ஒற்றுமையாக ஒன்றிணைந்து ரஷ்யாவிற்கு எதிராக அணிவகுத்து நிற்காது. உதாரணமாக ஹங்கேரி, ஸ்லோவாக்கியா போன்ற நாடுகள் ரஷ்யாவிற்கு எதிரான ஒரு போரை நடத்த முன்வராது. எனவே ரஷ்யா ஒன்றுபட்டு நிற்கின்ற பொழுது ஐரோப்பா ஒற்றுமையாக ஒன்றுபட்டு ரஷ்யாவிற்கு எதிராக நிற்குமா என்றால் அதற்குரிய கள நிலவரங்கள் ஐரோப்பாவில் இல்லை. இது ஒரு பெரும் பிரச்சனையாக இருப்பதாக அவர் கூறுகின்றார். அதேவேளை படைத்துறை அகாடமி ஆய்வாளர் பீட்டர் வீகோ ஜேக்கப்சன் கூறுகின்ற பொழுது, அவசரப்படாதீர்கள், பொறுமை காருங்கள், ரஷ்யா உடனடியாக நாளையே தாக்கும் என்று எதிர்பார்த்துவிட முடியாது. ரஷ்யாவுக்கும் தயக்கம் இருக்கத்தான் செய்யும். ஏனென்றால் உக்ரைன் என்ற நாட்டை மூன்றே மூன்று தினங்களில் வெல்லும் என்று புறப்பட்ட ரஷ்ய அதிபரும் அவர் படைகளும் 3 வருடங்களாகியும் வெற்றியையும் போர்க்களத்தில் மிகச் சிறந்த படை நடவடிக்கையையும் சிறந்த வெற்றிகளையும் குவிக்கக்கூடிய படைகளாக ரஷ்ய படைகள் இல்லை. அவர்கள் மிகவும் பின்தங்கிய நிலையிலேயே இருக்கின்றார்கள். ஆகவே ஐரோப்பா முழுவதற்குமான ஒரு போரை முன்னெடுக்கக்கூடிய அளவிற்கு போர் புரியும் ஆற்றல் இன்று ரஷ்ய படைகளிடம் இருப்பதாக கூற முடியாது. ரஷ்யா மட்டும் தாக்குதலை நடத்துமாக இருந்தால் இரண்டாவது உலக மகா யுத்த காலத்தில் இருந்து இப்பொழுது ஐரோப்பாவினுடைய கடல் பகுதியை அண்டி இருக்கின்ற ரஷ்யா வைத்திருக்கின்ற கெலினின் கிரேட்டை போலந்தும் ஜெர்மனியும் இணைந்து கைப்பற்றிவிடும். இது ரஷ்யாவிற்கு பெரியதொரு வீழ்ச்சியாக அமையும், பின்னடைவாகவும் அமையும். ரஷ்யா ஜெர்மனியை தொடர்ந்து தாக்கி வந்தாலும் கருத்துக்களை மாறி கூறினாலும் கூட ஜெர்மனி ரஷ்யாவால் வரக்கூடிய ஆபத்தை புறந்தள்ளவில்லை. தன்னுடைய படைகளை மிகப்பெரிய அளவிலே விருத்தி செய்து கொண்டிருக்கின்றது. ஆகவே ஜெர்மனி ரஷ்யாவை சந்திக்கின்ற பொழுது ரஷ்யாவிற்கு பின்னடைவுதான் ஏற்படும் என்றும், ஜெர்மனிய படைகள் சாதாரண நிலையில் இல்லை, தாமாக அவர்கள் சண்டைக்கு செல்லாவிட்டாலும் வலிந்து வருகின்ற சண்டையை ஜெர்மனி பார்த்து கொண்டிருப்பதற்கு யாதொரு முகாந்திரமும் இல்லை. கலினின்கிராட்டை கைப்பற்றுவதற்கு ஜெர்மனி தயாராக இருக்கும். ஜெர்மனிய படைகளை மட்டமாக மதித்துவிட முடியாது. இப்பொழுது பெருந்தொகையான பணத்தை அவர்கள் படைத்துறைக்கு ஒதுக்கி இருக்கின்றார்கள். நேட்டோவிடம் 3 லட்சம் படைகள் உண்டு. 30 தினங்களுக்கு போதிய வெடிமருந்து இருக்கின்றது. 100 பிரிகேட் படையணியும் 1400 போர் விமானங்களும் அவர்களிடம் இருக்கின்றது. 2500 போர்க்கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் என்பன உண்டு. அதிநவீன ஆயுதங்கள் நேட்டோவிடம் அதிகமாக இருக்கின்றது. இது நேட்டோவிற்கு வாய்ப்பாக இருக்கின்றது. ஆனால் ரஷ்யாவினுடைய போர்க்கவச வாகனங்கள் 50-60களில் உருவாக்கப்பட்டதனால் அவற்றில் போதிய பலம் இல்லை, களத்தில் நின்று பிடிக்க முடியாது. ரஷ்ய படைகளை ஒன்றாக இணைத்து தரைப்படை, ஆகாயப்படை, விண்வெளிப்படை, கடற்படை ஆகியவற்றையும் நீர்மூழ்கி படையினரையும் ஒன்றாக கோஆர்டினேட் பண்ணி இணைப்பதற்கும் அதை சரியாக செயற்பட வைப்பதற்கும் உரிய தகுதி போதியதாக இல்லை. மேலும் 10 ஆண்டு காலம் செல்லும் ரஷ்யா இந்த இடத்திற்கு முன்னேறி வர என்று இங்கிலாந்தினுடைய படைத்துறை நிபுணர் ஜான் போமன் கூறுகின்றார். ரஷ்யாவினுடைய விமானப்படை பெயருக்குத்தான் இருக்கின்றதே அல்லாமல் ஐரோப்பிய நாடுகளினுடைய விமானப்படையுடன் ஒப்பிட்டால் அதனுடைய ஆற்றல் போதியதாக இல்லை. ரஷ்யாவினுடைய பிரச்சனைகள் பொருளாதாரம் நெருக்கடியாக இருக்கின்றது. உக்ரைன் போரினால் ரஷ்யா லட்சக்கணக்கான படைகளையும் பெரும் பொருளாதாரத்தையும் இழந்துவிட்டது. இது ஈடுகட்ட முடியாத இழப்பாகும். ரஷ்யாவினுடைய ஆயுதங்கள் மிக பழைய ஆயுதங்கள். இவற்றை வைத்து தொடர்ந்து பெரிய நாடுகளுடன் போர் புரிவது கடினம். 3 வருடங்களாக ரஷ்ய படைகள் மூச்செடுக்க முடியாமல் தடுமாறுகின்ற நிலையில் ஐரோப்பாவிற்கும் படை நடவடிக்கையை விஸ்தரிக்குமாக இருந்தால் உக்ரைன் வேகமாக முன்னேறுவதற்கு அது காரணமாக அமைந்துவிடும். ரஷ்ய படைகளிடம் தரை, கடல், ஆகாயம் மூன்றும் இணைந்த ஜுனிக் தாக்குதல்கள் இல்லை. நேட்டோவினுடைய பிரச்சனை படைகளையும் கருவிகளையும் கிழக்கு நோக்கியும் ரஷ்யாவை எதிர்கொள்ளும் விதமாகவும் நகர்த்துவது கடினமாக இருக்கின்றது. நேட்டோ படைகளினுடைய போர் புரியும் வேகம் மிகவும் குறைவு. நேட்டோ நாடுகளினுடைய போர் தளவாட உற்பத்தி இண்டஸ்ட்ரிகளினுடைய உற்பத்தி வேகமும் குறைவாக இருக்கின்றது. நவீன ஆயுதங்கள் இருந்தாலும் இன்றைய நேட்டோ படைகள் போர்க்களத்தில் சொல் பேச்சு கேட்டு சரியான கோஆர்டினேஷனின் மூலம் இயங்குவது கடினமாகவே இருக்கும். அமெரிக்கா இல்லையேல் நேட்டோவினுடைய ராணுவ பலம் போதியதாக அமையாது. நேட்டோவுடன் இணைந்து அமெரிக்கா ரஷ்யாவுக்கு எதிரான போருக்கு வராது. இதுதான் தற்போதைய கள நிலவரமாகும். எனவேதான் ரஷ்யாவினுடைய கரங்கள் ஓங்கிய நிலையாக இது இருக்கின்றது.
நேட்டோவினுடைய சிறப்பம்சம் பொருளாதார ரீதியாக ரஷ்யாவை விட 10 மடங்கு அதிகமான பொருளாதார பலம் நேட்டோவிடம் இருக்கின்றது. ஐரோப்பிய படைகளினுடைய பட்ஜெட் 2400 பில்லியன் குரோனர்கள், ரஷ்யாவினுடைய படைத்துறை பட்ஜெட் 942.3 பில்லியன் குரோனர்கள் ஆகும். இது மிகச்சிறிய தொகையாக இருக்கின்றது. நேட்டோவினுடைய இராணுவம் நவீன இராணுவமாகவும் நன்கு பயிற்றப்பட்ட இராணுவமாகவும் இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய சிறப்பம்சம் ரஷ்யாவுக்கு ட்ரோன் ஏவுகணைகளை செலுத்துவதில் ஐரோப்பாவை விட சிறந்த ஆற்றல் இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய ஆயுத உற்பத்தி அசுர வேகத்தில் நடப்பதனால் அவர்கள் அழிவு போரை தொடர்ந்து நடத்த முடியும். ரஷ்யாவினுடைய மிகப்பெரிய வலுவான பக்கம் எத்தனை பேர் இறக்கின்றார்கள் என்பது குறித்து ரஷ்யா கவலைப்படுவதில்லை. எனவே படை இழப்பை பற்றி கவலைப்படாமல் மரண அச்சமின்றி களத்தில் போராடுகின்றது ரஷ்யா. ஆனால் ஐரோப்பாவில் 100 பேர் இறந்தாலே ஐரோப்பிய மக்கள் வீதிக்கு இறங்கி விடுவார்கள். இதுதான் ஐரோப்பிய படைகளினுடைய பலவீனமாக இருக்கின்றது. எப்பொழுதுமே வெற்றியை தீர்மானிப்பது மரண அச்சமற்ற போர்க்களமே என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த பலம் ரஷ்யாவிடம் இருக்கின்றது. போர் அனுபவமும் கடந்த 3 ஆண்டு காலமாக இருக்கின்றது. எனவே ஐரோப்பா இப்போது இருக்கின்ற சுகங்களை எல்லாம் இழந்து ரஷ்யா என்ற நாட்டுடன் எதற்காக சண்டையிட வேண்டும் என்ற கேள்வி இன்றைய சமூக வலைத்தளக்கால இளையோரிடையே எழும். வார விடுமுறை வந்தால் உல்லாசமாக வாழுகின்ற இளையோர் போர்க்களம் செல்ல வேண்டிய தேவை என்ன, நாம் ஏன் ரஷ்யாவுடன் போர் புரிய வேண்டும் என்ற கேள்விகள் எல்லாம் பெருந்தொகையாக இருக்கின்ற நிலையில் ஐரோப்பா அதற்கெல்லாம் பதில் கொடுத்து களத்திற்கு செல்வதற்கு முன்னர் ரஷ்யா ஐரோப்பாவை வென்றுவிடும் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். என்ன நடைபெறப் போகின்றது? நிலைமை நாளுக்கு நாள் இறுக்கமடைந்தே செல்லுகின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.